ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜிஎஸ்ல டே 2க்கான 10 கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி டே 1ல் 10 கொஷின்ஸ் பார்த்துருக்கோம். அதை பிளேலிஸ்ட்டில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அண்ட் அதே மாதிரி இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் டே 1க்கான லிங்க்கை கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ டே 1 பார்த்துட்டு இதை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். நம்ம 2024ல் நடந்த ஒரு அக்ரிகல்ச்சர் எக்ஸாமுடைய கொஷின் பேப்பரில் கேட்டிருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் GS questions தான் பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ நமக்கு Group 2 and Group 4 எக்ஸாம்ஸ்க்கு கண்டிப்பாக அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் அப்படிங்கிறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி எக்ஸாம்லேயும் ரிஃப்ளெக்ட் ஆக நிறையா சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்த்துட்டு போகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு ரொம்பவே எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கான 10 கொஷின்ஸ்குள்ளார நம்ம போயிடலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், choose the right matches among type. சரியாக பொருந்தியுள்ள இணையை தேர்ந்தெடு. ஸோ என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். சமீந்தாரி சிஸ்டம், லேண்ட்லார்ட் சிஸ்டம், ஜமீன்தாரி முறை அப்படின்னா நிலச்சுவாந்தார் முறை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Mahalwari system, the owner of cultivator system. Next Ryotwari system அப்படின்னா கம்யூனல் சிஸ்டம், இனவாரி முறை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. லேண்ட் டென்யூர் சிஸ்டம், நில உடைமை முறை அப்படின்னா the system of land ownership and management, நிலங்களுக்கான உரிமை மற்றும் நிர்வகித்தல் பற்றியது. ஸோ இந்த நாலுத்துல எது சரியானது அப்படின்னு கேட்குறாங்க. வாங்க ஆன்சர் பார்த்துடலாம். ஆன்சர் பாருங்க, option D, 1 and 4 are correct. அப்போ 1 and 4 என்னன்னு பாருங்க. ஜமீன்தாரி சிஸ்டம், லேண்ட்லார்ட் சிஸ்டம், நிலச்சுவாந்தார் முறை, இது கரெக்டு. அதே மாதிரி 4 லேண்ட் டென்யூர் சிஸ்டம், நில உடைமை முறை, நிலங்களுக்கான உரிமை மற்றும் நிர்வகித்தல் பற்றியது. சரிங்களா? அப்போ correct answer 1 and 4. Next question போயிடலாம். Tiruppur known as dash in the exporter of garments. பின்னலாடைகளை ஏற்றுமதி செய்யும் திருப்பூரின் வேறு பெயர். அப்போ பின்னலாடைகள் ஏற்றுமதி அப்படிங்கிறது திருப்பூர்ல தான் நடக்குது. திருப்பூர் வந்து அதுக்கு ஃபேமஸ் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அதனுடைய இன்னொரு பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நிட்டிங் சிட்டி, பின்னலாடைகளின் நகரம் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? பின்னலாடைகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கேயும் உங்களுக்கு பின்னலாடைகளின் நகரம் அப்படிங்கிறது இருக்கு. ஓகேங்களா? ஸோ திருப்பூரை தான் நம்ம பின்னலாடைகளின் நகரம் அப்படின்னு சொல்றோம். யான் பவுல் அப்படின்னா என்னன்னா, யான் பவுல் அப்படின்னு எந்த ஊரை சொல்றோம் அப்படின்னா விருதுநகர். ஓகேங்களா? யான் பவுல் அப்படின்னா விருதுநகர் தான் யான் பவுல் அப்படின்னு சொல்றாங்க. நூல் கிண்ணம். ஸோ இங்கே வந்து நூல் தயாரிப்பு நடக்கிறதுனால இதை வந்து விருதுநகரை நூல் கிண்ணம் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது ஸ்டீல் சிட்டி, எஃகு நகரம் அப்படின்னு எந்த ஊரை சொல்றோம் அப்படின்னா சேலம். சரிங்களா? சேலம் தான் வந்து எஃகு நகரம். அடுத்தது தி டெட்ராய்டு ஆஃப் ஏசியா, ஆசியாவின் டெட்ராய்டு அப்படின்னு சென்னையை சொல்லுவோம். ஸோ இது வந்து நம்ம புக்ஸில் நிறைய இடத்துல படிச்சிருக்கோம், தெரிஞ்சது தான். ரிமைனிங் இருக்கக்கூடிய ரெண்டு ஏ அண்ட் பியை நல்லா பார்த்துக்கோங்க. யான் பவுல் அப்படின்னா விருதுநகர், ஸ்டீல் சிட்டி அப்படின்னா சேலம். எஸ் எஸ் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம்.
Which viceroy convened the Simla Conference in 1945? 1945இல் சிம்லா மாநாட்டை கூட்டிய அரச பிரதிநிதி யார் அப்படின்னா லார்டு வேவல், வேவல் பிரபு. அவர் தான் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா சிம்லா மாநாட்டை கூட்டியிருப்பாரு. ஸோ இதில் என்ன விவாதம் நடந்திருக்கும் அப்படின்னா முஸ்லீம் லீக்ல வந்து முஸ்லீம் உறுப்பினர்கள் மட்டுமே இடம்பெற வேண்டும், அதே மாதிரி ஹிந்து உறுப்பினர்கள் காங்கிரஸ்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முகமது அலி ஜின்னா வந்து சொல்லியிருப்பாரு. அதை வந்து ஆனால் காங்கிரஸ் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா முஸ்லீம் உறுப்பினர்களை வந்து காங்கிரஸ்ல சேர்த்திருப்பாங்க. அதனால முகமது அலி ஜின்னா வந்து நிராகரிச்சிருப்பார். ஓகேங்களா? ஸோ அதனால வந்து இந்த சிம்லா கான்ஃபரன்ஸ் அப்படிங்கிறது ஃபெயிலியர் ஆயிருக்கும். சிம்லா மாநாட்டை கூட்டிய அரசு பிரதிநிதி யார் அப்படின்னு தான் இங்கே கேட்குறாங்க, Wavell Prabhu. Next, match the following. Treaty of Mangalore, Mangalore உடன்படிக்கை 1784. ட்ரீட்டி ஆஃப் பாரிஸ் 1783. அடுத்தது treaty of Srirangapatnam, treaty of Srirangapatnam 1794. Treaty of Allahabad, Allahabad உடன்படிக்கை அப்படிங்கிறது 1765. ஓகேங்களா? ட்ரீட்டி ஆஃப் பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரி உடன்படிக்கை எப்போ நடந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். ஆப்ஷன் பாருங்க 4 3 2 1. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, match the following. Venue of Congress sessions with the year. அதாவது காங்கிரஸ் மாநாடுகள் நடைபெற்ற இடங்களும் ஆண்டுகளும் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம கிட்ட மேட்ச் பண்ண சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்க, டெல்லி. டெல்லியில் எப்போ நடந்திருக்கும் அப்படின்னா 1932. நெக்ஸ்ட்டு லாகூர் வந்து 1893, அலகாபாத் 1888, மெட்ராஸ் 1887. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் பாருங்கள், option D 4 3 2 1. Next question போயிடலாம். In which language did Ambedkar publish Mook Nayak magazine? Mook Nayak இதழை அம்பேத்கர் எந்த மொழியில் வெளியிட்டார் அப்படின்னு கேட்குறாங்க. மராத்தி. ஓகேங்களா? மராத்தி மொழியில தான் மூக் நாயக் அப்படிங்கிற இதழை அம்பேத்கர் வெளியிட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதை வேற மாதிரி கூட கேட்பாங்க. மூக் நாயக் என்ற இதழை வெளியிட்டவர் யார் அப்படின்னு கேட்கவும் சான்ஸ் இருக்கு, அம்பேத்கர். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. Next, story of Chandrikai is related to. சந்திரிகையின் கதை யாரோடு தொடர்புடையது? பாரதியார். ஓகேங்களா? பாரதியாருடைய ஒரு உரைநடை நூல் தான் என்னது? சந்திரிகையின் கதை. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ரெண்டு உரைநடை நூல்களும் இருக்கு, ஞானரதம், தராசு. இது ரெண்டுமே வந்து பாரதியாருடைய உரைநடை நூல்கள் தான். அது கூட வந்து இந்த சந்திரிகையின் கதை அப்படிங்கிறதும் வரும். ஸோ இது எல்லாமே வந்து பாரதியாருடைய உரைநடை நூல்கள்.
Next, spouse name of Tagore. தாகூரின் மனைவி யார் அப்படின்னு கேட்குறாங்க. மிருணாளினி தேவி. இவங்க தான் வந்து தாகூருடைய மனைவி. கஸ்தூரிபாய் அப்படிங்கிறவங்க யாரு? மகாத்மா காந்தி அவர்களுடைய மனைவி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். மிருணாளினி தேவி அப்படிங்கிறவங்க தாகூருடைய ஒய்ஃப். அடுத்தது பாருங்க, who founded the Indian National Army? நம்ம இந்தியன் நேஷனல் ஆர்மியை ஃபவுண்ட் பண்ணவர் யாரு அப்படின்னு கேட்குறாங்க. இந்திய தேசிய இராணுவத்தை நிறுவியவர் கொலனல் மோகன் சிங், கேப்டன் மோகன் சிங் அவர்கள் தான் நம்மளுடைய இந்தியன் நேஷனல் ஆர்மியை வந்து நிறுவியிருக்கார். ஓகேங்களா? ஸோ இது வந்து 1942 பிப்ரவரி 15ஆம் தேதி அன்னைக்கு மலேசியாவில் ஜப்பானியர்கள்கிட்ட ஆங்கிலேய படை சரணடைஞ்சிருப்பாங்க. அப்போது ஜப்பானியர்கள் தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்திய தேசிய இராணுவத்தையுடைய தலைவராக கொலனல் மோகன் சிங் அவர்களை நியமிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த டேட்டா எங்கே இருக்கும் அப்படின்னா 9th standard Tamil புக்கில் இந்திய தேசிய இராணுவத்தில் தமிழர்களின் பங்கு அப்படின்ட்டு ஒரு லெசன் இருக்கும். ஸோ அதில் வந்து ஃபஸ்ட்டு பேஜ்லேயே இது ரிலேட்டடாக நமக்கு கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் 120 பாருங்க. The Swadeshi leaders in Tamil Nadu planned to celebrate the day of Bipin Chandrapal's release as a dash in Tirunelveli. தமிழ்நாட்டு சுதேசி இயக்க தலைவர்கள் பிபின் சந்திரபால் விடுதலை செய்யப்பட்ட அந்த நாளை டேஷ் தினமாக திருநெல்வேலியில் கொண்டாட திட்டமிட்டனர். ஸ்வராஜ்ய டே, சுதேசி தினம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடி இருப்பாங்க. யாருடைய விடுதலையை கொண்டாடி இருப்பாங்க அப்படின்னா பிபின் சந்திரபால் விடுதலையை தமிழ்நாட்டில் சுதேசி இயக்க தலைவர்கள் வந்து ஸ்வராஜ்ய டே, சுதேசி தினம் அப்படின்னு கொண்டாடி இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பிபின் சந்திரபால் அப்படிங்கிறவர் வங்காளத்தை சேர்ந்தவர். இவர் வந்து வங்காளத்தை சேர்ந்தவர். லாலா லஜபதி ராய், திலகர், பாலகங்காதர திலகர், பிபின் சந்திரபால் இவங்க மூணு பேருமே வந்து இவங்க மூணு பேர் தான் சுயராஜ்யம் அப்படிங்கிறத பற்றி முதல் முதல்ல மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கான ஆன்சர் 120க்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. ஸோ நாளைக்கு நம்ம நெக்ஸ்ட் 10 கொஷின்ஸ் பார்க்கலாம். இன்றைக்கான 10 கொஷின்ஸ் அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஆகுது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கான வீடியோவில் நம்ம நெக்ஸ்ட் 10 கொஷின்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவை கண்டினியூ பண்ணலாம்.